Let the world hear his word.
நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன், உமது கிரியைகள் அதிசயமானவைகள் என்று சங்கீதம் 139:14 வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாள் தியானத்துக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். 1889ஆம் ஆண்டு முற்றிலும் வித்தியாசமான வேறுபட்ட வடிவம் கொண்ட மிகப்பெரிய அமைப்பு ஒன்று கட்டப்பட்டது. பிரெஞ்சு புரட்சியின் நூற்றாண்டு நினைவு நாளை சிறப்பிக்க உலக கண்காட்சி ஒன்று நடத்தப்பட்டது. அந்த பட்டணத்து மக்கள் அதை பார்த்தபொழுது அது மிருகத்தனமாக இருக்கிறது என்றும் நம்முடைய பட்டணத்திற்கு நல்லது அல்ல என்றும் அதை வெறுத்தனர். மேலும் அந்த கண்காட்சி முடிந்தவுடன் அந்த அமைப்பை அப்புறப்படுத்திவிட வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினர். 300 சிற்ப கலைஞர்களும் கட்டட நிபுணர்களும் அந்த பட்டணத்து கவர்னரிடம் மனு கொடுத்து இதை கண்காட்சி முடிந்தவுடன் அப்புறப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். ஆனால் அந்த அமைப்பை வடிவமைத்த கட்டடக் கலைஞரின் எண்ணத்தில் அந்த அமைப்பு உதித்த நாளிலிருந்தே அதை குறித்து மிகப்பெரிய சந்தோஷம் அவருக்கு உண்டாயிற்று. நான் உருவாக்கும் இந்த அமைப்பு இந்த பட்டணத்தின் பெருமையை உலகத்திற்கே சொல்லும் லேண்ட்மார்க்காக மாறப்போகிறது. இந்த அமைப்புக்கு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கிறது என்று ஆணித்தரமாக நம்பியபடியால் அதை அப்புறப்படுத்த வேண்டும் என்று போராடிய மனிதர்களுடன் சட்டப்படி வாதாடி அதை பாதுகாத்தார். இன்று நவீன உலகத்தின் கட்டடக்கலைகளில் மிகப்பெரிய அதிசயமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதன் கட்டட நிபுணர் அலெக்சாண்டர் ஈஃபில். ஆம், அவர்தான் உலக புகழ்பெற்ற அந்த ஈஃபில் கோபுரத்தின் வடிவமைப்பாளர். இன்று ஆண்டுக்கு சுமார் 70 லட்சம் மக்களால் அது பார்வையிடப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த ஈஃபில் டவரை போலவே நீங்களும் மிகச் சிறப்பான உன்னதமான நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டவர்கள். தேவன் உங்களை பிரத்யேகமாக தனித்தன்மை வாய்ந்தவர்களாக படைத்திருக்கிறார். நீங்கள் மிகப்பெரிய வெற்றிக்கும் சாதனைக்கும் படைக்கப்பட்டவர்கள். இந்த ஈஃபில் டவரை அப்புறப்படுத்த வேண்டும், அது அந்த இடத்தில் இருக்கக்கூடாது என்று போராடியவர்களின் பேச்சை கேட்டிருந்தால் இன்று பாரிஸ் பெருமை மிகுந்த நகரமாக மாறி இருக்க வாய்ப்பில்லை. பிரியமானவர்களே, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையும் குறித்து பலரும் பலவிதமாக பேசலாம், அற்பமாய் நினைக்கலாம், வெறுக்கலாம். ஆனால் நீங்கள் உன்னதமான தேவனால் உன்னதமான காரியத்திற்காக படைக்கப்பட்டவர்கள். யார் எதை சொன்னாலும் உங்களை படைத்தவரோ நீங்கள் தாயின் கற்பத்தில் உருவான நாள் முதல் உங்களை குறித்து மிக உன்னதமான நோக்கம் வைத்திருக்கிறார். உங்கள் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல என்று தேவன் சொல்கிறார். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகள் உயர்ந்தவைகள் என்று தேவன் சொல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, யாரோ சொன்னார்கள் என்று உங்கள் வாழ்க்கையை வெறுக்காதீர்கள். கர்த்தருடைய வழிகளுக்கு உங்களை அர்ப்பணியுங்கள். கர்த்தர் உங்களை மேன்மையாக வைப்பார். இந்த பூமியில் இருக்கிற சகல ஜாதி ஜனங்களிலும் கர்த்தர் உங்களை புகழ்ச்சியிலும் மேன்மையிலும் சிறந்திருக்கச் செய்வார். God bless you. Have a good day.